Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு தேவையான டிப்ஸும் கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பீட்ரூட்லாம் வந்து நம்ம வாங்கி ரெண்டு மூணு நாள் வச்சிட்டோம் அப்படின்னாவே அதோட தோலெல்லாம் சுருங்கி ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு நெக்ஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். தோல் சீவுறதுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. நீங்கள் நறுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பீட்ரூட் வந்து வாங்குறப்போ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து மாறிடும். அதோட தோலில் சுருக்கங்கள் எதுவுமே இல்லாமல் நார்மலாக வந்து முன்னாடி இருந்த மாதிரி ஆகிடும். இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஜென்ஸோட ஷர்ட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு போட்டு கொடுக்குற யூனிஃபார்மாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பட்டன்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அந்த பட்டன்லாம் வந்து சீக்கிரமாக வந்து கலண்டு விழுந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டன் வந்து வச்சு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பட்டன் வந்து கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து நெயில் பாலிஷ் தான். டிரான்ஸ்பரண்ட் கலராக இருக்கிற மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கலரில் உள்ள நெயில் பாலிஷை எடுத்துகிட்டு இந்த பட்டன் மேலே அந்த நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூல் வச்சு தான் பட்டன் வந்து மாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த நூலில் வந்து நல்லா வந்து கோட்டிங் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு விடுறதுனால அந்த நூல் வந்து நல்லா டைட் ஆகிடும். இதனால் இந்த பட்டன் வந்து சட்டையிலேருந்து கலண்டு விழவே விழாது. இந்த டிப் நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து எல்லா சட்டையிலையும் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். முக்கியமாக ஸ்கூல் போகிற பசங்களோட யூனிஃபார்ம்லலாம் வந்துட்டு அந்த பட்டன்லாம் வந்து கலண்டு விழுந்துரும் இல்லையா, அந்த டைம்லலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து கலண்டு விழவே செய்யாது. நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட வேறு கலர் ஷர்ட் இருக்குது, அதில் வேறு கலர் பட்டன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த கலரில் உள்ள நெயில் பாலிஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய்லாம் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காவை எப்படி ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கண்ணு பகுதி வந்து மேலே இருக்கும் இல்லையா தேங்காயில், சில நேரம் வந்து குடுமி உள்ள தேங்காய் மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா அந்த குடுமி பகுதி வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி அரிசிக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா தேங்காய் வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே கெட்டு போகாது. இந்த மாதிரி வந்து குடுமி இல்லை அப்படின்னாலும் அந்த கண்ணு பகுதி தெரியும் இல்லையா, அந்த கண் பகுதி வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா தேங்காய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சப்போஸ் நீங்கள் தேங்காவை வந்து உடச்சிட்டிங்க, உடச்ச தேங்காவை எப்படி வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு தேங்காவை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில்லு சில்லாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் வந்து நல்லா இதை வந்து தேய்ச்சி கழுவிக்கோங்க. கழுவி எடுத்த இந்த தேங்காவை நெக்ஸ்ட்டு எப்படி வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணியை வந்து நம்ம வந்து தூர ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வேறு ஒரு தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். இப்போ அதே கிண்ணத்தில் நான் வந்து வேறு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியே வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா தேங்காய் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மூணு சில்லு தேங்காய் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு சில்லு உங்கள்கிட்ட தேங்காய் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ போட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வந்து இதை மிக்ஸ் பண்ண மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. இப்படி வந்து நீங்கள் வச்சிடறப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலைனாலும் வெளியில் கூட வச்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வந்து டெய்லி வந்து எடுத்து மாற்றிட்டு வேறு தண்ணி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலுமே தேங்காய் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த டிப்புக்கு வந்து வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து இஞ்சியை கேஸ் அடுப்பில் வச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. நான் என்கிட்ட சின்ன சைஸ் இஞ்சி தான் இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் கேஸ் அடுப்பில் வந்து சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு கேஸ் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி இஞ்சியை வந்து அதில் வந்து சுட்டுக்கோங்க. நம்ம வந்து நார்மலாக கை வச்சு பண்ணோம் அப்படின்னா கை சுட்டுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சிசர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பண்ணுறப்போ நமக்கு வந்து கை வந்து சுட்டுக்காது. இப்போ இந்த இஞ்சியை வந்து நல்லா வந்து அடுப்பில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்து ஈரப்பதம் எதுவுமே இல்லாத மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து இஞ்சியை வந்து மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சுட்டு எடுத்துட்டேன். லைட்டாக நம்ம தீயில காட்டினோன்னாலே போதும், அதில் உள்ள ஈரம் எல்லாமே வந்து போயிருக்கும். இப்போ இந்த இஞ்சியை வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சூடும் இல்லை. நல்லா இந்த இஞ்சியை வந்து ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சிலாம் வந்து சீப்பாக கிடைக்கிறப்போ நிறைய வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நல்லா டைட்டாக வந்து பூட்டி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணுறப்போ ஒரு மாதம் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம வெளியில் போகிறப்போ சாரீ கட்டுவோம், இல்லை சில பேர் வீட்டுக்குள்ளேயே வந்து சாரீ கட்டிட்டு இருக்கிறவங்களா இருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலேஜ் போகிற கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா சுடிதார்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. வெயில் காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக வேர்க்கும். அந்த டைமில் அந்த மாதிரி அக்குள் பகுதிகளில் வேர்வை வந்து அதிகமாக பட்டு பட்டு பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் வந்து சோப்பு லிக்யூடு கம்ஃபர்ட்லாம் போட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சாலுமே நம்மளோட உடம்புல உள்ள வேர்வை வந்து பட்ட உடனே இதில் வந்து பேட் ஸ்மெல் வரதான் செய்யும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுற பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. நான் பேபி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போது இந்த சட்டையை வந்து நான் வந்து உள்பக்கமாக திருப்பியிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸில் உள்பக்கமாக திருப்பிட்டு அந்த அக்குள் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த பவுடரை போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி பண்ணுறதுனால அந்த பவுடரோட வாசனை ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த அக்குள் பகுதியில் வந்து நிற்கும். நீங்கள் வந்து எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இந்த வாசனை வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து வேர்வையும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த இந்த ட்ரெஸ்ஸை போடுறப்போ உங்களுக்கு வந்து வேர்வை வாடை வந்து வரவே வராது. அதான் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட உடம்புல உள்ள வேர்வையாக இருக்கட்டும், இதில் படுறப்போ உங்களுக்கு இந்த துணியை தாண்டி வேர்வை வந்து வராது. அந்த வேர்வையோட ஸ்மெல்லை எல்லாத்தையுமே இந்த பவுடரே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால் வந்துட்டு நமக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். முக்கியமாக வந்து ஸ்கூல் போட்டு போகிற பசங்களோட ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி வந்து போட்டு விடுங்க. ஏன்னா ஸ்கூல் போட்டு போகிற பசங்களோட ட்ரெஸ்ஸில் அந்த யூனிஃபார்ம்லலாம் கூட அடிக்கடி வந்துட்டு இந்த மாதிரி வந்து பேட் ஸ்மெல் வரும்.
அந்த மாதிரி ஸ்கூல் போட்டு போகிற பசங்களோட யூனிஃபார்மில் கூட இந்த இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது இது மூலமாக வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் எப்போவுமே பவுட்ரு வாசனை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து திருப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், நம்ம பவுட்ரு போட்டதுக்கான எந்த அடையாளமுமே இல்லை. இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கிறப்போ இந்த மாதிரி டோரெல்லாம் வந்துட்டு அடிக்கடி இந்த மாதிரி திறந்து மூடி வந்து விளையாடுவாங்க. விளையாடுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி கையெல்லாம் வந்து டோருக்கு நடுவில் வந்து மாட்டிக்க சான்சஸ் இருக்குது. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேனாவோட மூடி வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த தாழ்பால் போடுற பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த மூடியை வந்து மாட்டி விட்டுருக்கேன். மாட்டிட்டு நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சமாக கேப் கிடைக்கும். இந்த கேப்பில் வந்து கண்டிப்பாக பசங்களோட கை எதுவுமே வந்து மாட்டிக்காது. இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை அந்த மாதிரி மூடி வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு ஒரு டிப் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நான் ஒரு துணி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பேபியோட டவல் தான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பழைய டிஷர்ட் இருந்துன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கதவுல அந்த கைப்பிடி இருக்கும் இல்லையா, அந்த கைப்பிடியில் இந்த துணியை வந்து நான் மாட்டியிருக்கேன். இந்த டவலை வந்து கைப்பிடியோட அந்த ஒரு பக்கம் வந்து பின் முன்னாடி பக்கம் இருக்குது இல்லையா, நம்ம வெளியில் உள்ள பக்கம் வந்து மாட்டியிருக்கேன். அதே மாதிரி பின்னாடி பக்கமும் கைப்பிடி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துலையும் வந்துட்டு நான் இந்த துண்டை வந்து மாட்டி விட்டுருக்கேன். இப்போ வந்து நீங்கள் டிஷர்ட் மாட்டுறதா இருந்தாலும் இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. இப்படி மாட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே இந்த க்ளோஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கேப் கிடைக்கும். இந்த கேப் மூலமாக குழந்தைங்களோட கை எதுவுமே அதில் பட்டு வந்து டேமேஜ் ஆகாது. இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளோஸ் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து கேப் இருக்கிறதுனால இந்த கேப் வழியாக வந்துட்டு குழந்தைங்களோட கை வந்து எதுவுமே உள்ளே மாட்டிக்காது இல்லையா. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கதவுல வந்து மாட்டி வச்சுக்கலாம். குழந்தைங்க இருக்க வீட்டில் கதவுகளில் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால குழந்தைங்களோட கையில் எந்த அடியுமே படாது, ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.